ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, அறுபது வயசுக்கு மேலே நம்மளோட kaalkal பலவீனமாகிறது ரொம்பவே நார்மல். அப்படிப்பட்ட கால்களை நம்ம பலப்படுத்துறதுக்கு என்னென்ன உணவுகள் நம்ம சாப்பிடலாம், என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் நம்ம செய்யலாம். ஃபர்ஸ்ட், இந்த எலும்புகள் kaalkal பலவீனமாகிறதுக்கான காரணம் என்னென்ன? எலும்பு அடர்த்தி குறையிறது, அதாவது ஆஸ்டியோபோரோசிஸ், தசை சுருங்குதல், மசில் லாஸால் kaalkal வலுவடையுது. விட்டமின் டி, கால்சியம் குறைபாடால் கால்களில் நம்மளால் வலுகள் இறக்கப்படுது. அதிகமாக உட்கார்ந்து வாழும் பழக்கம் நம்ம உடம்புல எப்போ வருதோ அப்போ நம்மளோட kaalkal வலுவிழக்குது. கால்களை பலப்படுத்தாமல் கிடைக்கிற நன்மைகள். நம்ம கால்களை பலப்படுத்தும் போது நம்ம சுயமாக நடக்க அது உதவியாக இருக்கும். கீழே விழற அபாயத்தை குறைக்க முடியும். நரம்பு எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். இப்படி அறுபது வயசுக்கு மேலே நம்ம கால்களை வலுப்படுத்துறதுக்கு நம்ம என்ன மாதிரியான உணவுகளும் உடற்பயிற்சிகளும் செய்யலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், நம்ம கால்களுக்கு தேவையான உணவுகள் பற்றி பார்க்கலாம். புரதம் தசை வளர்ச்சிக்கு அவசியம் சிறந்த மூலமானது இந்த புரதம் தான். இந்த புரதம் அதிகமாக இருக்கிற உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பயிறு, பருப்பு, கொண்டைக்கடலை, பால், பன்னீர், தயிர், முட்டை, மீன் இது எல்லாமே காலை உணவில் எடுத்துக்கொள்றதால புரதம் நம்ம உடம்புல அதிகமாக செக்ரிகேட் ஆகும். இதன் காரணமாக நம்மளோட எலும்புகள் வலுப்பெறும். கால்சியம் அதிகமாக இருக்கிற உணவுகளை எடுத்துக்கலாம். எலும்புகள் உறுதியாக்குறதுக்கு இந்த கால்சியம் ரொம்பவே அவசியம். பால், தயிர், பன்னீர், ராகி, எள், பாதாம், முருங்கைக்கீரை, பாலக்கீரை போன்றவற்றில் கால்சியம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை நம்ம உணவுகளில் சேர்க்கறதால நம்ம உடம்புல கால்சியமோட அளவு அதிகரிக்குது. விட்டமின் டி ரொம்பவே அவசியமானது. காலை சூரிய ஒளியில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரை இந்த விட்டமின் டி நம்ம உடம்புக்கு கிடைக்குது. மீன், முட்டை, மஞ்சள், தேவைப்பட்டால் மருத்துவர் பரிந்துரைக்கும் சப்ளிமெண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறதால நம்ம உடம்புல விட்டமின் டி அதிகரிக்குது. இதன் மூலம் kaalkal வலுப்படுத்த முடியும். மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் நரம்பு தசை இயக்கத்துக்கு இந்த மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ரொம்பவே உதவியானது. வாழைப்பழம், அவக்காடோ, வால்நட், பீன்ஸ் இதிலெல்லாம் மெக்னீசியமும் பொட்டாசியமும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதனால் நம்ம kaalkal வலுப்படுத்த முடியும். நீர், அதாவது டீஹைட்ரேஷனாக இருக்கும்போது நம்மளால் சரியாக நடக்க முடியாது. எப்போவுமே நம்ம உடல் நீர்ச்சத்துக்கு சரியாக அளவில் இருந்தால் மட்டும்தான் தசைகள் சுருங்காது. ஸோ எப்போவுமே ஹைட்ரேஷனாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. தினமும் சிறிய அளவில் கீரை, பருப்பு, பால் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. அதிக உப்பு, அதிக சர்க்கரையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெயில் பொரிச்ச உணவுகளை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கால்களுக்கு தேவையான உடற்பயிற்சி. நடைப்பயிற்சி பதினஞ்சு நிமிஷம் செய்யலாம். தினமும் குறைஞ்சது முப்பதுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நடக்கிறது ரொம்பவே அவசியம்னு சொல்லலாம். சமநிலை, எலும்பு வலிமை இதனால் அதிகரிக்குது. நடைப்பயிற்சி ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸ்ட்ரெச்சிங், கால் வலி, நரம்பு சுருக்கம் இருந்தால் இது குறையும். உதாரணம், காலை நீட்டி பாய்ந்து பிடிக்கிறதால கால் வலி குறையலாம். ஹீல் ஸ்ட்ரெச் பண்ணுறது ரொம்பவே நல்லது. தடாசனம் செய்யலாம். எளிய யோகாசனத்தால் நம்ம கால் வலியை நம்மளால் குறைக்க முடியும். ருஷகாசனம், மரம் போல் நிற்கிற இந்த ஆசனம் நம்ம உடம்புக்கு சமநிலையை கொடுக்குது. சலபாசனம், வயிற்றில் படுத்து காலை உயர்த்துறது. இதன் மூலம் நம்ம கால்களோட வலிமை இரட்டிப்பாக கிடைக்கும். சேர் exercise செய்யலாம். நாற்காலியில் உட்கார்ந்து காலை மேலே கீழே தூக்குறது, கால் விரல்களை உள்ளே வெளியே நகர்த்துறது, இது போன்ற எக்ஸசைஸ்களால் நம்ம kaalkal வலுவடையுது. ஸ்குவாட்ஸ் போடலாம். மெதுவாக சுவர் அல்லது நாற்காலியோட உதவியோட நம்ம இந்த ஸ்குவாட்ஸ் செய்யலாம். தினசரி படிகள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். படிக்கட்டு ஏறுறது, அதிக நேரம் உட்காராமல் இருக்கிறது, தூக்கம் கரெக்டாக ஏழு மணி நேரம் அவசியம். புகைப்பிடிக்கிறது, மது பழக்கத்தை தவிர்க்கிறது போன்ற ஒரு சில வாழ்க்கை முறைகளை நம்ம மாற்றுறதன் காரணமாக நம்மளோட kaalkal வலுப்படும். உணவு ப்ளஸ் உடற்பயிற்சி இது ரெண்டும் சேர்ந்தாதான் kaalkal பலப்படும். சிறிய மாற்றங்கள் பெரிய பலனை தரும். மருத்துவரோட ஆலோசனை ரொம்பவே அவசியம். நீங்கள் உங்களோட கால்களை பலப்படுத்த என்ன மாதிரி உணவுகளை உட்கொள்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.